பல எண்களை உள்ளடக்கிய கணிதம் கூட ஜீரோவிலிருந்து தான் ஆரம்பிக்கிறது. நீங்களும் நிம்மதியாக சந்தோஷமாக ஜீரோவிலிருந்தே தொடங்குங்கள். நாம் அனைவருக்குமே ஒரே மாதிரி திறமைகள் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் திறமைகளை வளர்த்து கொள்ளும் அளவிற்கு வாய்ப்புகள் ஒரே மாதிரிதான் இருக்கின்றன. அவரவர்கள் கற்றுக்கொள்ளும் விதத்தில் அவரவர்களுடைய திறமைகளும் வளர்கிறது. ஒரு விஷயத்தில் தன்னை முட்டாள் என்று நினைக்கும் ஒருவன் அதை உணரும் பொழுதே புத்திசாலியாகிறான். ஒரு புத்திசாலி எந்த ஒரு விஷயத்தில் நான் ஒரு புத்திசாலி என்று உணர்கிறானோ அந்த நிமிடமே அவன் முட்டாளாகிறான். பிறக்கும் பொழுது ஏழையாக இருப்பதில் தவறு இல்லை. வாழும் பொழுதும் இறக்கும் பொழுதும் ஏழையாகவே இருக்கிறோம் என்றால் அதுதான் நம் வாழ்விலும் நம்முடைய முயற்சியிலும் ஏற்பட்டிருக்கும் மிகப்பெரிய தவறு. உங்களுக்கு ஒரு முறை வந்தால் அது கனவு, இருமுறை வந்தால் அது ஆசையாக மட்டுமே இருக்கும். பல முறை அதே எண்ணம் வந்து கொண்டே இருக்கிறது என்றால் அதுதான் உங்களுடைய லட்சியமாக இருக்கும். அதை நோக்கி ஓடத் தொடங்குங்கள். இவ்வுலகில் இன்பமாய் வாழும் மனிதர்கள் என்று நாம் நினைக்கும் அனைவரும் அவர்களினுடைய கஷ்டங்களை நம்மிடம் பகிர்ந்து கொள்ள மாட்டார்களே தவிர அவர்களுக்கும் கஷ்டங்கள் இல்லாமல் இருக்காது. மற்றவர்களை நினைத்து வருந்துவதை விட உங்களுடைய வாழ்க்கையை எப்படி மேம்படுத்தலாம் என்று யோசித்துப் பாருங்கள். நம் கண்களுக்கு அழகாகவோ அல்லது பணக்காரர்களாகவோ தெரிபவர்கள் எல்லோரும் மன நிம்மதியோடும் சந்தோஷத்தோடும் வாழ்வது இல்லை. சேற்றில் இருக்கிறேன் என்று கவலை கொள்ளாதீர்கள். தாமரை சேற்றில் மட்டுமே மலரும் விசேஷத்தன்மை வாய்ந்தது. நீங்களும் தாமரைதான். தாமரையைப் போல மலர விரும்பினால் சரியான நேரம் வரும் வரை காத்திருக்க வேண்டுமே தவிர தாமரை ஒரு நாளும் சேற்றில் இருப்பதாய் கவலை கொள்வதில்லை. உங்களுக்குள் வரும் பதட்டங்கள் தோல்விகளையும் தாண்டி சூரியனைப் போல பிரகாசிக்க விரும்பினால் சூரியனைப் போல சரியான நேரத்திற்கு உதயமாகவும் தெரிய வேண்டும். இறைவன் சோதிப்பது உலகிலுள்ள எல்லோரையும் அல்ல, உங்களைப் போல சாதிக்க நினைக்கும் ஒரு சிலரை மட்டும்தான். சோதனையைப் போலவே வெற்றிகளும் உங்களுக்கே உரித்தானதாகும். மரியாதை இல்லாத இடத்தில் ஒதுங்கியே இருங்கள். உங்களின் மதிப்பு தெரிந்து ஒதுக்கி வைத்தவர்களே உங்களை தேடி வரும் அளவிற்கு வாழ்ந்து காட்டுங்கள். அதுவரை சற்று பொறுமையாயிருங்கள். எவர் வாழ்விலும் தோல்வி என்ற கசப்பான மாத்திரையை ருசிக்காத ஒருவருக்கும் வெற்றி என்ற சுகம் எப்பொழுதுமே கிடைக்காது. வெற்றி பெற வேண்டும் என்ற பதற்றம் இல்லாமல் இருப்பதுவே வெற்றி பெறுவதற்கான முழு தகுதியாகும். ஆதாம் ஏவாள் என்ற இரு உயிரினங்களிலிருந்து மட்டுமே நாம் உருவானவர்கள் என்பதால் நம் வீட்டிலுள்ளவர்கள் மட்டுமல்ல, இந்த உலகில் உள்ள அனைவருமே நமக்கு நெருங்கிய உறவினர்கள்தான் என்று நினைக்கும் பொழுது உங்களுக்கும் அனைவருமே உறவுகளாக தெரியும். கூட்டத்தில் நின்று கைத்தட்டுபவனுக்கு என்றுமே வெற்றி கோப்பை கிடைக்காது. கலந்து கொண்டு ஜெயித்தவனுக்கு மட்டுமே வெற்றி கோப்பை கிடைக்கும். நீங்கள் கூட்டத்தில் இருப்பவனா, கலந்து கொண்டவனா, கோப்பையை அடைந்தவனா என்று நினைத்து கொள்ளுங்கள்.
நீங்கள் அடுத்தவரிடம் பேச நினைப்பதை, வாதாட நினைப்பதை ஒரு குவளை நீரிடம் பேசிவிடுங்கள். உங்களுக்கான நியாயத்தை அந்த நீர் வாங்கித் தரும். அடுத்தவனைப் போல செயல் செய்து வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்காதீர்கள். ஒரு மரத்தில் உள்ள இலைகள் கூட ஒரே வடிவில் இருப்பதில்லை. நீங்களும் தனித்துவமானவர் என்று நினைக்கும் பொழுது மட்டுமே உங்களுடைய திறமை வெளிப்படும். ஒவ்வொருவருக்கும் வானில் ஒவ்வொரு பூதம் இருக்கிறது. அது காத்து கொண்டிருக்கிறது. நீங்கள் என்ன சொல்கிறீர்கள், அதை எப்படியெல்லாம் செய்யலாம் என்று. உங்களுக்கு நடக்கும் நேர்மறையான விஷயங்களுக்கும் எதிர்மறையான விஷயங்களுக்கும் உங்களுடைய எண்ணங்கள் மட்டுமே காரணம் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது முயற்சி செய்தால் கூட நாளை நேர்மறையாக மாற்ற முடியும். நான் நினைப்பது மட்டும் நடக்காது என்று நினைக்கிறீர்களா? உங்களது எண்ணம் மட்டுமே உங்கள் வாழ்க்கையாகும். நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ சரியாக அது மட்டும் நடக்காது. அதற்கு எதிர்மாறாக மட்டுமே நடக்கும். நீங்கள் வளர்க்கும் ஒவ்வொரு செடியின் வளர்ச்சியை பாருங்கள். வளர்த்தால் மட்டுமே வளரும். உறவுகளுக்குள்ளும் அப்படித்தான். பிரபஞ்சம் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள், எப்படி செயல்படுகிறீர்கள் என்பதை பொறுத்து அதை பொருளாகவோ அடுத்தவர்களின் நடத்தைகள் மூலமாகவோ உங்களுக்கு வாரி வழங்க காத்து கொண்டிருக்கிறது. நீங்கள் நேர்மறையாக இருக்கிறீர்களா, எதிர்மறையாக நினைக்கிறீர்களா என்பதில் கவனமாக இருங்கள். உங்களுக்கு நடக்கும் ஒவ்வொன்றும் உங்களின் எண்ணங்களாக மட்டுமே இருக்கும். நீங்கள் என்றோ நினைத்தது இன்று நடந்திருக்கும். நாளை உங்களுக்கு என்ன கிடைக்க வேண்டும் என்று இன்று நீங்கள் நினைத்தால் அதுவே நாளையும் நடக்கும். ஏதோ ஒன்றை பழக்கப்படுத்திக் கொள்ளாதீர்கள். ஒவ்வொன்றையும் பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் பழகிய ஒன்று உங்களிடமில்லை என்றால் உங்களால் அதை தாங்கிக் கொள்ளவே முடியாது. நீங்கள் இதில் யார், எப்படிப்பட்டவர், உங்களுடைய நேரத்தை நீங்கள் எப்படி பயன்படுத்துகிறீர்கள் என்று சிந்தித்து பாருங்கள். அதை பயன்படுத்திதான் எந்த ஒரு மனிதனும் உலகின் முதல் பணக்காரர்களாகவோ, வெற்றியாளனாகவோ, தோல்வியாளனாகவோ, பிச்சைக்காரனாகவோ உருவெடுக்கிறான். பணக்காரனோ ஏழையோ, வெற்றி பெற்றவனோ தோல்வி அடைந்தவனோ, அனைவருக்குமே இந்த இயற்கை இருபத்தி நாலு மணி நேரம் மட்டும்தான் கொடுத்திருக்கிறது. உங்களால் முடியும் என்று பிறர் சொல்வதை கேட்க ஏங்கிக் கொண்டிருந்தீர்கள் என்றால் நீங்கள் வெற்றியை அடைய இறுதி வரை ஏங்கிக் கொண்டேதான் இருக்க வேண்டும். என்னால் முடியும் என்று சொல்லி பழகுங்கள். நேரம் என்ற செல்வத்தை பத்திரமாக, கவனமாக, மிகவும் சிக்கனமாக கையாள பழகுங்கள். நீங்கள் இழந்து கொண்டிருப்பது நீங்கள் வெற்றியை அடையப் போகும் நேரத்தை மட்டுமே. உங்களுடைய நேரம் கடிகாரம் நின்றாலும் ஓடிக்கொண்டே இருக்கும். ஓய்ந்து போய் நின்று போவது கடிகாரத்தின் உள்ளிருக்கும் பேட்டரி மட்டுமே தவிர கடிகாரமோ நேரமோ அல்ல. உங்களை அவமானப்படுத்தும் ஒவ்வொருவரின் செயல்களையும் அவர்களின் சொற்களையும் முத்துக்களை கோர்ப்பதைப் போல கோர்த்து வையுங்கள். அவைதான் உங்களின் வெற்றிக்கு முதல் காரணமாகும். அதனால் பத்திரப்படுத்துங்கள். மறந்து மன்னித்து விடாதீர்கள். நீங்கள் வெற்றி அடையும் வரை வைத்திருங்கள். அதுதான் உங்கள் வெற்றியின் போது உங்கள் கழுத்தில் சூடப்படும் முதல் மணிமாலையாகும்.
வெயிலும் மழையும் சேர்ந்தால் வானவில் வருவதைப் போல திடீரென்று உருவாகும். வானவில் எப்படி பல மணி நேரங்களுக்கோ பல நாட்களுக்கோ நீடிக்காதோ அதுபோலதான் இப்போது இருக்கும் உங்களுடைய கஷ்டங்களும் துயரங்களும். வானில் தெரியும் வானவில்லை போலத்தான் நம் வாழ்வில் வரும் கஷ்டங்களும் சங்கடங்களும். ஏதோ ஒரு சில சூழ்நிலைகள், ஒரு சிலரின் எண்ணங்களால் மட்டுமே நமக்கு எதிர்மறையான விஷயங்கள் நடக்கிறது. மரத்தில் ஒட்டியிருக்கும் இலை ஒரு நாள் விழுந்துதான் ஆக வேண்டும். அதுவே ஆற்றில் விழுந்தால் நீர் போகும் பாதையெல்லாம் போய்கொண்டே இருக்கும். வாழ்க்கையும் அவ்வளவுதான். மரத்தில் இருக்கும் வரை ஒட்டி இருப்பதுவும் நீரில் விழுந்த பின்பு நீரோடு செல்வதும் போல குறிக்கோள் இல்லாமல் இருந்தால் அதுவே நம்மை அதன் பாதையில் அழைத்து செல்லும். நம் வாழ்க்கையில் போகும் பாதை தூரமாகவும் இருக்கலாம் அல்லது அடுத்த நொடியே மறைந்தும் போகலாம். நமக்கு தெரியாது. அதனால் அதுவரை யாருக்குமே கஷ்டம் கொடுக்காமல் சந்தோஷத்தை மட்டுமே கொடுத்துவிட்டு வாழ்வோம். வெற்றியோ தோல்வியோ முயற்சித்து பார்த்துவிடலாம். நடந்ததை நினைத்து வருந்திக் கொண்டு ஒரே இடத்தில் உட்கார்ந்து கொண்டிருக்காமல், இருளில் சோர்ந்து போகாமல், ஒரு நாள் விடியும் என்று காத்திருக்காமல், உங்களால் எந்த வெளிச்சத்தை உருவாக்க முடியுமோ அதை உருவாக்குங்கள். உங்களது வாழ்க்கையை நீங்களே வடிவமைக்கத் தொடங்குங்கள். உங்களின் மனப்பதிவை அழிக்க வேண்டுமென்றால், உங்களுக்கு நடந்த அவமானங்களிலிருந்து மீண்டு வர விரும்பினால், நடந்த அனைத்துமே ஏதோ ஒரு காரணத்திற்காகவும் நல்லதற்காகவும் மட்டும்தான் நடந்தது என்று எண்ணிக்கொள்ளுங்கள். நாம் மனிதர்களோடு மனிதர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஏற்கனவே மனதிற்குள் பல பதிவுகள் இருக்கும். அவன் அப்படி செய்தான், இவன் இப்படி செய்தான் என்றும் பல விஷயங்கள் புதைந்திருக்கும். உங்களின் மனப்பதிவை அழிக்க வேண்டுமென்றால், உங்களுக்கு நடந்த அவமானங்களிலிருந்து மீண்டு வர விரும்பினால், நடந்த அனைத்துமே ஏதோ ஒரு காரணத்திற்காக மட்டும்தான், நல்லதிற்காக மட்டும்தான் என்று எண்ணிக்கொள்ளுங்கள். வாழ்க்கை என்பது ஒரு சந்தர்ப்பம். அதை நழுவ விடாதீர்கள். உங்களுடைய கடமையை நிறைவாக நிறைவேற்றுங்கள். அதற்குண்டான பலன்கள் உங்களை வெகு விரைவில் வந்து சேரும். பல எண்களை உள்ளடக்கிய கணிதம் கூட ஜீரோவிலிருந்து தான் ஆரம்பித்தது. நீங்களும் சந்தோஷமாக நிம்மதியாக ஜீரோவிலிருந்தே தொடங்குங்கள். அதற்குண்டான பலன்கள் உங்களை வெகு விரைவில் வந்து சேரும்.